இதோ போத்ராஜா வந்து காளியினுடைய மண்டபத்திலே இறங்குகின்றார். மகாங்கரமான இந்த விழா ஆரம்பமாகின்றது. அடுத்த இந்த சுத்தி நவுத்தாங்க.
தாயாரே வீராதே தாயாரே அம்மையார் வரிமடக்கு கலைவாணி எப்படி போயிடமரா கலைவாணி தான் பெற்ற திருமானி கல்யாண மணவாளனே கலைவாணி
ஓ விடு,
அம்மா ஒன்றழுத்த ஓரழுத்தோ எழுதிடம்மா நாவினிலே. அம்மா பண்டாரப்பட்டு நிறுத்து, அப்படி பண்டாரப்பட்டி போட்டு நிறுத்து, பண்டாரப்பட்டி வச்சு நிறுத்து.
கொஞ்சம் அப்படியே அமைதியா உட்காருங்க.
நாவில் கூடியிருந்து நல்லோசனி தருவார்.
நல்ல ஒளிவழி அமைக்க, சிறந்த அலங்காரங்களை செய்ய,
கோவில் கூடிரம்மா கொஞ்சமே சாரணம்மா.
இசைக்குழு அமைக்க முருகன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் திரு ராஜு, திரு மனோகரன் அவர்களை அணுகுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
அம்மா அம்மா
அன்பான பெரியவர்களே, நம்முடைய கிராம நிர்வாக செயலாளரும் 10ஆம் நம்பர் பிரான்ச் கம்பக்கார வழக்கறிஞர்
அந்த அள்ளி வந்த நாமத்திலே
குறிப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்த கண்ணன் 10ஆம் நம்பர் பிரான்ச் எம் ரவி, இந்திரா, பிரகா, பிரபாகரன், பாண்டியன் வினோத் தனலட்சுமி பம்பைக்காரர் சக்தி எஸ்டேட்டு 1001 வராகன் அன்பளிப்பு.
அப்படி நாகக்கண்ணி பத்தெடுத்த நல்லறிவாரைக்கு அந்த பகவான் ஏழுமலையான் என்பெருமா கமலக்கண்ணன் கார்மேகவண்ணன் சந்தாமரவண்ணன் அவரும் பயணமானார். உமையானார் பயணமானார். ஆதி அயிலாயத்தில் பல மலரமாக திலமாறு மலராக உழந்தவல்லி ஆகாத பாஞ்சால வெகிய திலமா பத்தினியாய் பிறந்தவல்லி ஆதிநாராயண தங்கையே அருகிலி வசந்தனரி அபுருவ சக்தி ரோகதி பாஞ்சாலி உன்னை அம்மா.
மாமா மேல
ஒரே ஒரு 10 நிமிஷம் சைலன்ஸா இருக்கணும்.
உண்மையா
மன்னனுக்கு இன்னொரு செய்து வந்த உலெல்லாம் சுத்தி வந்து முகத்தை பார்க்க வந்து அப்பாவே ரோபதி அம்மாவே மன்னனுக்கு உள்ளுருவ செய்து வச்சேன்.
ராசா
நான் மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே அம்மா பூஜை செய்தேன்.
போடுமா ஐயா.
மலரா ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே அம்மா பூஜை செய்தேன். அந்த மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே அம்மா பூஜை செய்தேன். மலரா ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே பூஜை செய்தேன். மாறக்கூடாதா அம்மாவே உன் பாதத்திலே சேரக்கூடாதா? மாறக்கூடாதா அம்மாவே பாதத்திலே சேரக்கூடாதா?
போடுமா, அதை எடுத்துட்டு போடு.
அப்படி ரோமதம்மா
பாட்டு போடுங்கப்பா.
மாறக்கூடாதா அம்மாவே உன் பாதத்திலே சேரக்கூடாதா? முகமலரோ செய்தது நீயே, புகழ் வந்தது நீயே, அம்மாவே முகமலரை செய்தது நீயே. ஒரு பாசம் ஒரு நேசம் இங்க காட்ட இங்க அம்மாங்க யாரும் இல்லை. பாசம் சின்ன நேசம் இங்க காட்ட இங்கே ரோபதம்மா யாரும் இல்லை. மன்னனுக்கு முன்னுருவ செய்து வந்த உடலாம் சுத்தி வந்து பூமுகத்தை பார்க்க வந்து அம்மாவே திரௌபதி அம்மாவே, அம்மாவே திரௌபதி அம்மாவே, அம்மாவே திரௌபதி அம்மாவே, அம்மாவே திரௌபதி அம்மாவே. தும்ப மலர் அருகே கொண்டு என பெற்றவளை எல்லாம் மாரியம்மா, தும்ப மலர் அருகே கொண்டு தொய்து பத செய்தாரே அம்மா, நீ துயரத்தை தீர்ப்பாள். எத்தன் மேல் கிரவாத்து பொய் சொல்லாத மர்தகோவே, தேடிய வந்தவர்க்கு வந்து தரிசில வந்து தருவாள். அழகான காற்றில் புகழோடு வாழ்கின்ற என் அம்மா காமாட்சி உமையே அம்மா. சொம்புடல கலசமது அம்மா, சொம்புடல கலசம் பாடினால் உடுக்க கட்டி முன்மருளாய் கொண்டாடி வரவும். தேடிய வந்தவர்க்கு வந்து தரிசனம் வந்து தருவா. கால கஞ்சில் புகழோடு வாழ்ந்திருக்கேன் நம்மை காமாட்சி. எங்க அம்மா கைராசி எல்லாமே சுகமாச்சி. நாங்க கேட்ட வரம் கிடைச்சாச்சம்மா, பாஞ்சாலி அம்மா கேட்ட வரம் கிடைச்சாச்சம்மா. எங்க அம்மா கைராசி எல்லாமே சுகமாச்சி. நாங்க கேட்ட வரம் கிடைச்சாச்சம்மா, மாரியம்மா கேட்ட வரம் கிடைச்சாச்சம்மா. எங்க அம்மா கைராசி எல்லாமே கிடைச்சாச்சு, கேட்டதெல்லாம் கிடைச்சாச்சம்மா. பாஞ்சாலி அம்மா கேட்டதெல்லாம் கிடைச்சாச்சம்மா. அழகான விரதம் அது ஏறிக்கிட்டு ஊர்வலமா வருவாளம்மா. அழகான அது மேல ஏறிக்கிட்டு ஊர்வலமா வருவாளம்மா. அழகான வெம்புரதம் மாரியம்மா மனது ரொம்ப பெருசுதானம்மா. அம்மா துணி கட்டு, கொஞ்ச நேரம் இருங்க அம்மா, தாயே உங்களை கூப்பிடுறேன். அழகான அது மேல ஏறிக்கிட்டு ஊர்வலமா வருவாளம்மா. அழகான வெம்புரதம் அது மேல ஏறிக்கிட்டு ஊர்வலமா வருவாளம்மா. உன் மனசு ரொம்ப பெருசுதானம்மா. ஜகதாயி மகமாயி வாழணுமம்மா, அந்த திரிசூலி மகமாயி வருவாளம்மா. உனக்கு புது பானை பொங்க அருள்மாரி மகமாயி வருவாளம்மா, மகமாயி கருமாரி வருவாளம்மா. அம்மா கேட்க வரம் கிடைக்காதம்மா. நித்தமாய் உன் பாதம் பழையதினால் என்னை பாராமல் செய்யணும். ஏது பாலகளால் உங்கள் அருகிலே கத்தி வருகையில் கபால வருகையில் கனகமலை சோறு வருகையில் இந்த கந்தனராய் திட்ட கந்த கோத ஆளி வருகையில் தேவமகாதேவி அகலபல தந்தியை உமையால் பெற்ற தாயே காக்கும் தயாபதியே காவல சௌந்தரியே மலையல்
வழி விட்டு தள்ளி உட்காருங்க.
அந்த அரசி தொழிக்க வந்து ஐயருக்கு விரதம் ஒரு ஆண் கிருஷ்ணன், இன்னொரு ஆண் அரவான். நமக்கெல்லாம் நெஞ்சில இரண்டு ரோமம். அர்ஜுனனுக்கும் அரவானுக்கும் கிருஷ்ணனுக்கு மட்டும்தான் மேல் நோக்கிய ரோமம். நெஞ்சில இருக்க முடி இருக்க அது மேல பார்த்து இருக்கும். சில ஆண்களுக்கு அபூர்வம். நான் பார்த்ததில்லை, இல்ல நான் பார்த்ததில்லைன்னு. மேல் நோக்கிய ரோமம் இருப்பவர்கள் 64 கலா லட்சணங்களை தன்னுள்ளே கொண்டவர்கள், 64 கலைகள் தெரிந்தவர்கள் என்பது உலக நீதி. உண்மையாவே ஆம்பளைன்னா இந்த 3 பேர் தான். அதனால்தான் கோவிந்தான்னு சொல்லும் போது ரெண்டு கையும் தலைக்கு மேல தூக்கி மற்றவர்கள் எல்லோரும் கிருஷ்ணனுக்கு எதிரிலே பெண்களாக பாவிக்கின்றோம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தீர்த்த யாத்திரை சென்ற இடத்திலே தடாகத்திலே உள்ளே சென்று குளிக்கின்ற பொழுது அர்ஜுன மகாராஜா நாகக்கண்ணியை பார்க்கின்றார். அந்த நாகக்கண்ணிக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த குழந்தை இந்த நல்லறவான். இவனை காளிக்கு பலியிட்டு பாரத போர் தூங்கப்படுகிறது. கோவிந்தா கோவிந்தா.
அதே போன்று விழா நிறைவு பெற்றவுடன் நம்முடைய ஆலயத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வார்டு மெம்பர் கவுன்சிலர் அவர்கள் பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள். எல்லோரும் அந்த பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கோவிந்தா! தலை திருப்பும் போது கோயிலை பார்த்த மாதிரி திருப்பணும், ஊரை பார்த்த மாதிரி திருப்பக்கூடாது. தலையை அந்த பக்கம் தான் திருப்பணும். அங்கதான் படுகலாம். துரியோதனை பார்த்த மாதிரி கோயிலை பார்த்த மாதிரி அப்படி லைட்டா திரும்பணும், இந்த பக்கம் திரும்பக்கூடாது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. 64 கலாலட்சணங்கள் பொருந்திய எல்லாம் வல்ல அரவானை பலியிடப் போகின்றார்கள். கால் கைக்கு கை, காலுக்கு கால், கனவுக்கு கனவு, முட்டிக்கு முட்டி, பாதத்திற்கு பாதம் என்று சொல்லி பத்தொன்பதை சேர்ந்த எம்பெருமாட்டி காளியினுடைய சூரபந்தி.
சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கோயில் பின்பக்கம் செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.